சர்க்குருவே சரணம். ஓம் ஸ்ரீ கணக்கம்பட்டி பழனிசாமி திருவடிகளே சரணம் சரணம். சர்க்குரு பக்தர்களுக்கும் வணக்கம். பழைய பாட்டில் ஒரு பாட்டு, முருகனை பற்றின பாட்டு, மிக அற்புதமான பாட்டு, எல்லார் மனசையும் கவர்ந்திருக்கும். மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலையில் மரமாவேன், கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன். அடாடா, எப்படி பாட்டு! அதாவது முருகன் மேல அளவு கடந்த பக்தி வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். முருகன் மேல உள்ள பக்தி கொண்ட பக்தர்கள் ரொம்ப விடாப்புடியா இருப்பாங்க. சிவன் மேலேயும் முருகன் மேலேயும் பக்தி கொண்டவர்கள் மட்டும்தான் இப்படியெல்லாம் பாட்டு வந்திருக்குது. எந்த காலத்துல இந்த பாட்டை நாம கேட்டது ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கலாம். ஆனா இந்த பக்தி முருகன் மேல பல லட்ச வருஷங்கள் இருக்குது. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த பாட்டு. பழனிமலை முருகன் பல லட்ச வருஷங்கள் நமக்கு ரெக்கார்டில் இல்லை, ஓலைச்சுவடியில் இருக்குது. அந்த ஓலைச்சுவடியில 3ல் 1 பங்கு தான் அங்கே இருக்குது, மற்றெல்லாம் வெளிநாட்டில் இருக்குது. அப்படி முருகன் மேலே பக்தி கொண்டு பல லட்சம் வருஷங்களாகவே நம்ம மக்கள் முருகா முருகா முருகானே வாழ்ந்து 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 போயிட்டுருக்கான். எதுக்கு சொல்ல வரனா, அதாவது பாவத்தை எரிக்கும் சக்தி சிவனுக்கும் முருகனுக்கும் தான் உண்டு. மனிதன் செய்யப்பட்ட பாவத்தை, கர்மாவை அழிக்கும் சக்தி கொண்ட கடவுள்களில் மிக முக்கியமான கடவுள் முருகன். இன்னைக்கு இந்த பூமி சுத்திட்டு இருக்கிறது முருகனால தான். இந்த யுகமே முருகனுடைய யுகம். முருகனுடைய பார்வையில் இப்ப அரசாட்சி நடந்துட்டு இருக்குது. இந்த கலியுகத்தின் பீரியட்ல முருகனுடைய பார்வையில் இருக்குது. இந்த காலகட்டத்தில் தான் பழனிமலைக்கு முருகன் வந்தது உண்மை. அது எத்தனையோ பல்லாயிரக்கணக்கு ஆண்டுகளுக்கு நடந்த விஷயம். நாமெல்லாம் அப்போ பிறந்தது கூட கிடையாது. வழி வழி முறை முறையாக முறை முறையாக சொல்லி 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 இப்போ நம்ம வணங்கிட்டு இருக்கிறோம். ஐயா, அதே முருகன் தாயா இந்த கலியுகத்தில் மாறு வேஷத்தில் வந்த கணக்கம்பட்டி சச்சிதானந்த சர்க்குரு வேற பேர்ல வேற உருவத்தில் வந்தார். இதுதான் உண்மை, சத்தியம்.
அவர் முருகன் சொல்லி அட முருகனாவே காட்சியும் கொடுத்து அட இந்த மக்கள் இன்னமும் அஞ்ஞானத்தில் இருக்கிறாங்களே, என்ன சொல்றது? அவர் சாட்சாத் முருகன் ஐயா. ஒரு கமெண்ட்ஸ்ல ஒருத்தர் சொன்னார், எனக்கு நீங்க சொல்ற உண்மைதாங்க, உங்க வீடியோ பார்த்தேன், எனக்கு ஔவையார் காட்சி கொடுத்தாங்க, அந்த ஔவையார் பாட்டியும் அங்கதான் இருக்கிறாங்க பழனியிலன்னு சொல்றாரு. எதுக்கு சொல்றேன்னா, ஏதோ செய்தியா சொல்லணும், ஏதோ வீடியோ போடணும், அதுலேருந்து பணம் சம்பாதிக்கணும். ஐயா அதுக்கெல்லாம் நான் பேசலை ஐயா. எனக்கு இறைவன் வந்து என் தொழிலே கொடுப்பார் ஐயா பணம், சினிமா தொழிலே. எதுக்கு சொல்றேன்னா, இப்படி முருகன் மேல ஒரு மனுஷன் மண்ணா போனா அப்படின்னா ஒண்ணுமே அர்த்தம் தானே. அப்படி நான் மண்ணா போனா கூட முருகா உன்னிடத்துல போகணும், ஒரு மரமானா கூட முருகா உன்னிடத்துல வரணும், கல்லா போனாலும் முருகா உன்னிடத்துல இருக்கணும். எப்படி பக்தி பாருங்க. அப்ப அந்த முருகன் மண்ணாக்கிடுவாரா, கல்லாக்கிடுவாரா, மரமா விட்டுருவாரா? எப்படி வாழ வைப்பார் இந்த பக்தனை? அப்படி குரங்கு புடியா விடா புடியா எவன் ஒருவன் பற்றில் கொள்றானோ அவனை இறைவன் விடவே மாட்டான். அந்த வார்த்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். கணக்கம்பட்டியார இருக்க பிடிச்சுக்கோங்க, அவர் தான் முருகன். நம்ம வாழ்க்கையை பொண்ணான வாழ்க்கையை மாற்றி கொடுப்பார். குரங்கு புடியா இருக்கணும். குரங்கு தன் குட்டிய அது பிடிச்சிக்கிறாது, அந்த குட்டி தான் வந்து குரங்கை இருக்க பிடிச்சிக்கிறோம். அது மரத்துக்கு மரம் ஜம்ப் பண்ணும், அப்போ அந்த குட்டி புடி கொஞ்சம் கூட விடாது. அப்படி ஒரு புடி விட்டு விழுந்துச்சுன்னா விடாது. 100க்கு 99% குரங்கு விடாது. அதை போல நாம இருக்க பிடிச்சிக்கணும், குரங்கு புடியா பிடிச்சிக்கணும் இறைவனுடைய காலை. எவ்வளோ சோதனைகள், எவ்வளோ வேதனைகள், சொல்ல முடியாத பிரச்சனைகள் எல்லாம் தான் வரும். நானும் அதை அனுபவிச்சு தான் இருக்கிறேன். ஐயா நான் இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் வந்து நீங்கள் என்ன அனுபவிச்சிங்க, நீங்கள் என்ன வந்து அவர்கிட்ட பெற்றீங்க, இவ்வளோதான் பேசுகிறீங்களே அப்படின்னு கிண்டல் அடிக்கிறவங்க இருக்காங்க. என்கிட்ட நேரே கேட்டவங்களும் இருக்கிறாங்க. அதை பற்றின எனக்கு கவலையே கிடையாது. இந்த உலக மக்களுக்கு நிறைய செய்கிறாருல்ல, அதுவே சான்றிதழ். எங்களுக்கு செய்வார், செஞ்சிருக்கார், இன்னும் செய்வார்.
அவர் நினைத்தால் ஒரு கணம், ஒரு நொடி பொழுது அத்தனையும் மாறிவிடும். அதனால பகவான் சர்க்குரு எந்த அளவுக்கு நீ பக்தி வச்சு நீங்க வணங்குறீங்களோ அந்த அளவுக்கு விடாப்புடியாங்க பகவான் சர்க்குருவை நீங்க கணக்கம்பட்டி போய் தான் கும்பிடணும் அப்படின்ட்டு அங்கிருந்து சண்டை அடிச்சு புடிச்சு போய் நீங்க எல்லாம் கிடையாது. இங்கேருந்து சிங்கப்பூருக்கு போவார், திடீர்னு மலேசியாவில் இருப்பார், சின்ன அமெரிக்காவில் இருப்பார், கணக்கம்பட்டியில் இருப்பார், சென்னையில் இருப்பார். உலகம் சுற்றி வாலிபன்னா அது எங்கள் பகவான் சர்க்குரு தான். ஒரே நேரத்தில் 4 இடத்துல இருப்பார், 4 இடத்துல 4 உருவத்தில் இருப்பார்.